மூலமாக நீங்கள் நிறைய புத்துணர்ச்சி அடைய முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது சாதகமான நல்ல செய்திகள் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகம். தமிழால் இணைந்த அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நலன கமெண்ட் செக்ஷனில் நீங்க தாராளமாக சொல்லலாம். இன்றைய தினத்திற்கு நமது ராசிக்கு என்னென்ன பலன்கள் காத்திருக்கு, என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் விரிவாக அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நமது வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கையோ லைக் பண்ணுறவங்க எண்ணிக்கையோ ரொம்ப குறைவாக இருக்குது. மணிக்கணக்கில் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நம்ம ராசி பலன்களை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ லைக் பட்டனை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையுங்க. இன்றைய தினம் மூன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடங்க, பங்குனி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறையாகும். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். மீனராசிக்கு இரண்டாம் இடத்தில் இன்றைய தினம் ராகுபகவானுடன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. இது ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் தனஸ்தானாதிபதி உச்சமடைந்துள்ளார். இதுவும் ஒரு மிகச்சிறந்த யோகமான அமைப்பாகுங்க. இந்த சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள், புதுசாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக கண்டிப்பாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது வருமானம் இன்னைக்கு தொழிலில் கண்டிப்பாக உயருங்க. உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்குங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் பணம் கையில தங்காமல் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான பண வரவுகள் இருக்கிறதுனால நிதி சிக்கல் ஏற்படாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை கண்டிப்பா இருக்குங்க. பல பேர் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி கேட்டாலும் நீங்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஓரளவு பண வரவுகள் இருக்குங்க. இன்றைய தினம் குறிப்பிடத்தக்க வகையில் உங்களது இல்லற வாழ்வு மிகச்சிறப்பாக அமையுங்க. இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமே மறக்கடிக்கக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல ஒரு அன்பை பொழிவார், அன்பு மழை பொழிவாருங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் குடும்ப மக்களுடன், குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நடைபயணத்துக்கு சென்று உங்களது மகிழ்ச்சியை மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் ஒன்றாக அமர்ந்து பேசி நீங்கள் கலகலப்பான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைக்கு அது உங்களுக்கு நிறைய தேவைப்படுங்க. நிறைய உற்சாகம் உங்களுக்கு தேவைப்படும். புத்துணர்ச்சியான சில உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கு தேவைப்படுங்க. இன்றைய தினம் அது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஊசி போல, கடிகாரத்தில் இருக்க ஊசி போல மெது மெதுவாக நட நகரக்கூடிய வகையில் நேரத்தை நீங்கள் உங்களது படுக்கையில் கடந்து போக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்கள் ரொம்ப நேரம் தூங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு புத்துணர்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு நிறைய தேவைப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைப்புங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வயதினருக்கும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் மட்டும் நீங்கள் தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்துட்டு அன்பா பாசமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக உங்களது அனுபவ அறிவு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு புரிய வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் உங்களது காரியங்களை தயங்காமல் முயற்சி செய்யுங்கள். அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தர வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணலாங்க. தொழிலில் உங்களது பணியாளர்களை லேபர்ஸை மாற்றம் செய்வது குறித்து நீங்க யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தொழிலில் இருக்குங்க.
மேலும் இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைத்து தரக்கூடிய ஒரு நல்ல தகவல் கிடைக்கவும் இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த தகவல் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாக அனைத்து வயதினருக்கும் சிறியவர் முதல் பெரியவர் வரை கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இது ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய மீடியா அதை பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில்வர் கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பழைய காரியங்கள் இது வரைக்கும் செஞ்சு முடிக்கவே முடியாத சில காரியங்கள் கூட செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு சண்டே ஷிஃப்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் உங்களது பணிபுரியும் இடத்துல கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது பணி இன்றைய தினம் அமையுங்க. தொழில் புரிபவர்களுக்கும் அமையும், பணிபுரிபவர்களுக்கும் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு சில எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு கிடைச்சாலும் அந்த பயணங்களையும் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அனுபவமும் மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பயணங்கள் உங்களுக்கு அனுபவங்களை தரும். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆரம்ப அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகளை எண்ணங்கள் என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால இன்னைக்கு குழந்தைகளுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் யாரிடமும் நீங்கள் விவாதங்கள் கொள்ள வேண்டாம். அதனால் உங்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு நல்ல தினத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு சக ஊழியர்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அதனால் நல்ல அனுபவ அறிவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கள் சிறப்பாகவே அமையுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் மற்றவங்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை உண்டுங்க. இன்னைக்கு ஒரு உயர்வு நிறைந்த ஒரு முன்னேற்றகரமான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றத மற்றவங்க புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றிய உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணிக்கணக்கில் உட்காந்து ஒர்க் பண்ணுற எங்களுக்கு அது ஒரு என்கரேஜாக மோட்டிவேஷனாக அமையுங்க. Thank you friends, have a wonderful day.